என்னது? சூப்பர் சொல்றியா சூப்பர் சொல்றியா? நாடகத்தை கெடுத்துக்கூடாதுப்பா, நாடகத்தை கெடுத்துக்கூடாது. அதிக செலவு பண்ணி எங்க அண்ணன் அன்பாலயத்துக்கு வந்து இந்த நாடகத்தை பேசியிருக்காரு. நன்றி நன்றி. ஏன் ஹோட்டல்ல சோறு ஓட்டேன், வீட்டுல சிலிண்டர் தேர்ந்து ஓட்டா? அருமையான ஒரு உண்மையிலேயே கலையகத்துக்குள்ள அம்புட்டு விளையாட்டு விளையாடுவ. சீட்டு கட்டு கிடக்கு, தாய கோடு கிடக்கு.
இந்த வரைக்கும் தாய் கூட
ஆனா இதுல யாரோ குடும்பம் நடத்துற மாதிரி இருக்கு.
ஆக மொத்தம்
ரெண்டு செவத்துல கத்தாத வாடம் வந்துருச்சு. என்ன நடந்தாலும் சரி, அடுத்த வருஷம் நாடக மேடை என்ன பண்றீங்கன்னா பிஞ்சக்காட்டுல போடும். இல்லைன்னா நான் இங்க நடிச்சு சீடி அனுப்பி விடுறேன். திரையை கட்டி ஓட்டி பார்த்துட்டு ரோட்ல இருந்து போய் என் அன்பு உறவுகள்லாம் கால் கிடக்க நிற்கும் போது எனக்கு மனசு வலிக்குது. எல்லாரும் உள்ள வந்து டான்ஸுக்காரிய பக்கத்துல பார்த்தீங்களா? நீ ஏன்னா ரொட்டு மட்டும் தட்டுற மாட்டோம்ல. பெரிய தாய் உன்னி கிருஷ்ணன் கச்சேரியில வச்சுக்கிறேன். உன் மண்டையை பார்த்தாலே நக்குன மாதிரியா இருக்கீங்க. ஆனா ஒரு
ஏய் மண்டையை பத்தி பேசாத.
சார் சார் ப்ரோ, உங்க மண்டை கருப்பு மண்டை, அது செந்தூர் மண்டை. ஹலோ எக்கோ போய் சார் போய் இந்த மைக் செட்டில் ஆபரேட் பண்ற இளவட்ட பேர்லாம் இருக்கீங்க. நேரம் நீர் கசிவு ஏற்பட்டிருக்குமே. டான்ஸை பார்த்தோன்னே அப்படியே ட்ரில்லு போட்டுறாங்க. Hello hello. அன்னை தந்தை தான் வணங்கி அக்கரைப்பட்டி அருமை சமையோர் வணங்கி, அருமை சமையோர் வணங்கி, அக்கரைப்பட்டி கிராமத்திலே என் கட்டழகி நமக்கு கருப்பசாமி குடியிருக்காரு. குங்கும பொட்டழகி உள்ளாக என் 18 படிகளுக்கு அந்த 18 நாடர்களையோ நீ படிக்கட்டாக்கி அந்த அழகு மலராஜனா உனக்கு காவல். என் தீர்த்த கரராக்கை வணங்கி இந்த அக்கரைப்பட்டி மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நூறாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என் சாமி. அன்னை வணங்கி அன்னை வணங்கி அக்கரைப்பட்டி அருமை வணங்கி அக்கரைப்பட்டி கிராமத்தில் கருப்பசாமி குடியிருக்காரு. கருப்பசாமி குடியிருக்காரு. குங்கும பொட்டழகி.
இந்த நாலு பேர் எக்கோ வேணாம், பாட்டு முடிஞ்சா எக்கோ கட் பண்ணு. ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டியா? திரு திருன்னு சவுண்டு கேட்டா யூடியூப்ல கூட ஜென்ரேட்டர் சத்தம் தான்டா கேட்குது. குறைச்சு வச்சுக்க. பேரன்பு கொண்ட என் பெரியத்தான் பங்கிலே. ஏய், இந்த துண்டை எங்கே எடுத்த? எந்த கடையில் எடுத்த? ஏ, இங்க வாப்பா, நான் தான் பார்ப்போம்.
அக்கரைப்பட்டி பாலு பாலு சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போ. அதுக்கு எவனாவது நீர்மலை அடி அடிப்பாங்களா? அண்ணேன்னு சொல்றதுக்கு நான் சேப்பு கட்டி நிறைய இருக்கேன். சரி. ஐயா, அந்த துண்டு ஜவுளி கடையில் எடுத்ததா எதுவும் தலைவணையில விழுகிறதா?
பேரன்பு கொண்ட என் அன்பு உறவுகளே, நாடகத்தை பார்க்க வரணும்னு சொல்லி வண்டியில பெட்ரோல் இல்லாம பாதி நேரத்திலே தள்ளிக்கிட்டு திரியும் உறவுகளே, நம்ம வண்டின்னு தெரியாம அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணி போச்சுன்னு மக்குன்னு பாஞ்சு உருண்டு காலையிலே ஓ ஊரா ஏ ஊரா அடிச்சு பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய உறவுகளே, நாடகத்துக்கு வரும்போது சரக்கை போட்டுட்டு என்ன நாடகம்னே தெரியாம புலம்பி தெரியும் உறவுகளே, கணேஷ் கோயிலையே போட்டுட்டு துப்ப முடியாம இடம் இல்லாமல் தன்னுடைய கபட்டுக்குள்ளேயே துப்பி வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி ஏண்டா இவ்வளவு வயசாயிடுச்சு மூத்திரம் மூட்டிருக்க என்று சொல்லி விளக்கமாத்த அடி வாங்கும் உறவுகளே, இதெல்லாம் உண்மையில நடக்குது. அடுத்த பொம்பளை பாயில உட்கார்ந்த உடனேயே அதை இவளை எந்திரிக்க போக சொல்ல முடியாது, நாளைக்கு தாலிக்கு என்ன கொடுக்க மாட்டான் என்று விடிய வரை அவ எப்ப எந்திரிச்சு போவான்னு மனசுக்குள்ளே அக்னி சட்டி வளர்க்கும் தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியன் MKRின் பணிவான இரவு வணக்கம். ஏன்னா வணக்கம் சொன்னோம்னா திருப்பி வணக்கம் சொல்லணும், நீ சொல்ல வேணாம். நல்ல சரக்கு அடிச்சிருப்பேன் போலேவே. என்ன பிராண்டு ப்ரோ? ஒரு சீரட் எழுதி கொடு. பொண்டாட்டியில போய் முத்தம் கொடு, மசுரை பூங்குற மாதிரி இருக்கும். சி அருமுண்டா. இந்த பக்காடி லெமனு 1848 இதெல்லாம் அடிச்சுட்டு போய் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தா இன்னும் ஒரு முத்தம் சேர்த்து கொடுப்பா. இந்த மானங்கட்ட மானிட்டெல்லாம் நீ முத்தம் கொடுத்தா உன் வீட்டு நாயே உன் வீட்டுக்கு வராது, வீச்சம் தாங்காம. ஆனா என்ன சரக்கு அடிச்சாலும் என்ன சொன்னாலும் திருந்துறாலே திரும்புறேன். இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் கார்ல வரும்போது எனக்கு முன்னாடி ஒரு ஆள் பைக்கில் போறேன், ரெண்டு பொம்பளை பிள்ளைய, இன்னொரு பச்சை பொம்பளை பிள்ளை, சின்ன வயசு 3 வயசு தான் இருக்கும். அதை ஆக்சிடென்ட் திருவிட்டு அவன் செல்ல பேசிட்டு போறானா. அவனையெல்லாம் வெதர்ல அடிச்சான்.
எதிர் இருந்தா தானே.
ஏன் ஓட்ட விட்டுட்டானா? அல்ல அல்ல கொஞ்சம் சார் போய் ஏன் வாங்கிட்டேன் அப்படின்னா பாட்டு படிக்கும் போது நல்லா சத்தம் கேட்குது. இன்னும் ஏத்து, நீ பாட்டு டாட்டா இதில் ஏற்றிடாத, சவுண்டு ஏத்து. அப்படி வைக்கிறேன்.
ஆ,
ஏன்னா இப்ப திரும்பி பல நான் ஏன் கல்யாணம் பண்ணும்போது தெரியும்
எது?
பீரோல எங்கே இது பண்றாங்க. இப்பத்தே எல்லாமே செக்ஸ் படம் பார்த்துக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயம் தெரியாதுல்ல, கவர்மெண்ட் பஸ்ல ஒரு டிரைவர் வரல, 3 நாளா ஒரு டிரைவர் ஓடிருக்கேன், வீட்டுக்கு போகாம. இந்த டிரைவர் சீட்டு பக்கத்துல உட்காந்து ஒரு இளவட்ட பையன் வீடியோ கேட்கிறேன், செக்ஸ் வீடியோ.
செய்வர் அப்படியே கீரை போடாம பார்த்தேன், படம் வரல. தமிழ் செக்ஸ் வெளியே புளிய மரத்தில் விட்டுட்டேன் மாட்டாங்க. ஆளை காலி பண்றது தமிழை மிஞ்சி யாருமே கிடையாது. இன்னைக்கு அத்தனை பேருமே இன்னைக்கு விவசாயம் விவசாயம் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். விவசாயம் நல்லா இருந்தா எல்லாம் நல்லா இருக்க முடியும். உண்மையிலே எல்லாரும் விவசாயி தானே? விவசாயம் சொல்ற ஆளு கூட கைது. இந்த அங்க நிக்கிற ஆளு கூட கலெக்டர் ஆபீஸ்ல பார்க்கிற ஆளுங்களா? எல்லாரும் விவசாயி தான். இந்த தமிழ்கிட்ட உள்ள கெட்ட வழக்கம் நம்ம எதை சொல்லணுமோ அதை செய்யணும். இந்த மசில் பப்புன்னு சொல்லி நமக்கு கைது பண்ணுவாங்க. அவன் கொடுத்த காசுக்கு நடிக்கிறேன், நம்ம கொடுத்த காசுக்கு நடிச்சதை பார்த்துட்டு போவோம். கை தட்டுவதை பாருங்க, நல்லா கை தட்டிக்கிட்டு இருப்பேன். ஒரு ஆள் கையை பிடிப்பேன், தட்டாத. அவன் என்ன புடுங்கினான்னு கை தட்டு. இல்ல mkr ஏதோ சொல்றாரு, தட்டினேன்னா நாளை காலையில உனக்கு கட்டிங் தர மாட்டேன், என் வண்டியில ஏறக்கூடாது, நான் செருப்பு அடிச்சு போறேன். உடனே அவன் தட்டினேன், எதுக்குப்பா வண்டி ஓசி வண்டி? ஏன்னா எல்லாமே ஐயா அந்த ரோட்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏன்னா கவர்மெண்ட் வண்டி அது பிரேக்கு பிடிச்சே தான் 1.5 மாசம் இருக்கும். தள்ளி வர்றது உன் குடும்பத்தை காப்பாத்துறது எனக்கு வந்து பிரைவேட்டு கூட நச்சு நிப்பாட்டிருக்கேன். அது நிப்பாட்டி இங்க நிப்பாட்டினா ரத்தத்துல போய் தான் நிற்கும். பாருங்க, பார்த்து மெதுவா 80லயே போ. போனேன், மெதுவா போனேன், ஆளே இல்லை,
உள்ள இல்ல.
அவ்வளவுதான். உள்ள போய் செட்டுக்கு போயிடும். உண்மையிலே வாகனம் ஓட்டக்கூடிய ஒவ்வொரு டிரைவரும் உண்மையிலே கருப்புசாமி மாதிரிதான். நீ எந்த வண்டி ஓட்டுவ? டிவி வண்டியா? எந்த வண்டி ஓட்டுவ? ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க எத்தனையோ வண்டியில போயிருப்பீங்க. இந்த சென்னை மதுரையில இருந்து சென்னைக்கு பிரத்து வண்டி இருக்குதா, அதெல்லாம் பார்த்தா கீர் ராடு தான் டூரிஸ்ட் பஸ். ஒரு ஜானுக்கு தான் கீர் வச்சிருப்பேன். அப்படி போடுவேன், கடன் கடன் போயிடுவேன். ஆனா டவுன் பஸ்ல கீர் ராடை பார்த்துருக்கேன். ஒருத்தன் கவட்டுக்குள்ள இருந்து ஒரு 5 இடம் அப்படி வந்து அப்படி வந்து அப்படி நல்லா அவங்க மாதிரி கட்டாங்க. கண்டைட்டு புரிந்து வர வண்டி இன்சு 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 ரைட் போட்டுன்னு சொல்லும்போது டிரைவர் கீழாட தேடுவேன், போட்டு கடன் கடன் கடன். அப்பதான் ஒரு பொம்பளை பிரசவத்துக்கு கீழே இறங்கும், வண்டி சாப்பிட்டாங்க. அந்த பிரசவத்துக்கு போனவங்களை பிள்ளை தூக்கிட்டு வந்துடும், வண்டி அங்கே நிற்கும். ஏன்னா கவர்மெண்ட் வண்டி என்ன பண்ணுவாங்க, எல்லா வண்டிக்கும் பாதுகாக்க முடியாது, எல்லா வண்டிக்கும் ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்ற முடியுமா? பிரைவேட் நீட்டா வச்சிருப்பாங்க. பிரத்து வண்டியெல்லாம் படுத்துக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. பிரத்து வண்டியெல்லாம் நான் ஷூட்டிங் போகும்போது முச்சு முச்சுன்னு சத்தம் கேட்டுச்சு. நான் கூட நினைச்சேன் பெருச்சாலி குடியிருப்போம், பார்த்தா உள்ள பஸ் மேட்டே நடத்துறாங்க.
ஆமா, அவ்வளவு மோசமாகி போச்சு இந்த தமிழகத்திலே. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை. ஏன் அதிகமா நடக்குது அப்படின்னா நாகரீகங்கள் மாறிவிட்டது. பொம்பளை ஆளுக்கு சொல்றேன், தாய் இங்க வேற எடுத்துட்டு வடக்கு எரிஞ்சு விடுவேன். மேடம் இங்க பாடத்தை கவனிங்க மேடம். இதுதான் உங்கள்கிட்ட வந்து கரெக்டா வழக்கம். ரேஷன் கடை போனாலும் மசரை பிடிச்சி சண்டை போடுறேன், தண்ணியை பிடிச்சாலும் மசரை பிடிச்சி சண்டை போடுறேன், புருஷனுக்கு சோறு போட்டாலும் அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். என்ன மேடம் வர வர நீங்க புருஷன் எவ்வளவு மோசமா இருக்கீங்க. பாடத்தை கவனிங்க. பெண்களுக்கு தான் சொல்றேன், வயதுக்கு வந்த உடனே அணியக்கூடிய தமிழகத்தினுடைய தாய்மார்களுக்கு என்ன உடைன்னு உங்களுக்கு தெரியுமா? பாவாடை தாவணி. அந்த பாவாடை தாவணி எல்லாம் இப்ப எங்க கிடையாது. பூரா புருஷன் நெஞ்சு கட்டிக்கிட்டேன். அத இப்ப பூராமே பூரா சுடிதாருங்க, சுடிதாரு ஐக்கில்ஸ் விக்கில்ஸ் பூரா அப்படியே ஆட்டு குடங்கு மாதிரி அப்படி ஏத்தனுடைய செருப்பு பூராமே 4 அடி 5 அடிங்க போட்டவனே டிக்கி தூக்கிடும். அதுல நடக்கிறத பார்க்கணும். ராமேஸ்வரம் கடல் நட்டு மாதிரி சிச்சு இந்த வெக்கம் இல்லாம உங்க நாகரிகத்தை என்னத்தை செய்யும்? வீட்டுக்காரர் வந்தவொடனே நீங்களே என்ன பண்ணணும்னா அப்படியே கோஆபரேட் பண்ணணும். அவன் யாரு? கணவன் என்பவர் யார்? உங்களை எல்லாம் கடைசி வரை கண் கலங்காம வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கக்கூடிய ஒப்பற்ற சிவன் தான் உங்களுடைய கணவன் தான். கைதட்டி வச்சீங்க. வாழ்க்கையில நீ ரொம்ப அடிபட்டு அவர் நோட் பண்றான், புஸ்திங் கார்டு வாங்குறான். அவர் பாதமே இன்னைக்கு தான் இறங்கிருக்கு. என் பொண்டாட்டி சண்டை கொடுமையாட பண்ணுனா, எனக்கு வயசு 65 ஆச்சு, இன்னைக்கு தாண்டா அந்த பாதத்தை நீ இறக்கி வச்சேன்னு அவருக்கு தான். ஆனா கை தட்டிக்கிட்டே அங்கிட்டு பாக்குற பொண்டாட்டி எங்கேயாவது உட்காந்துருக்காங்க. ஏன்னா இப்ப கூட்டம் இல்லையா? ஏன் போய் கூட்டு வாவேன், கூட்டிட்டு வா, சுற்றி சுற்றி போங்க, கூட்டிட்டு வாங்க. பெரிய தன் நம்பிதா நீ பெரிய அஜித் குமாரு சிச்சுக்க. ஏன்னா பழைய காலத்து காதல் பழமை காதல் தான். புருஷன் பொண்டாட்டி நடந்து போகும்போதே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். பழைய இதெல்லாம் எப்படின்னா புருஷன் 5 அடி போவாரு, பொண்டாட்டி பின்னாடி 5 அடி நடந்து வரும். இப்ப பொண்டாட்டி விடவே மாட்டேன், சோல்டர்ல கையை போட்டுக்கிறேன், மாட்டு புனைய பத்துற மாதிரி சோல்டர்ல கையை போட்டு அப்படியே நடப்பாங்க. என்ன ஆனா கல்யாணம் பண்ணும்போது நீங்க படுத்துற பாடு, my God.
பொண்டாட்டி எச்சிய கூட துப்ப விட மாட்டேன்.
ஏன்?
கையில துப்பு. ஏய் சுனிதா கையில துப்பி, ஏய் அது அசிங்கம். ஆமா நான் பஞ்சாமிர்தம் மாதிரி நக்குவேன். எச்சிய சாப்பிடும் போது ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுருக்காங்க. ஒரு வாயிடா சுச்சு சுச்சு. எப்ப இந்த ஒரு வாரத்துல பின்னி படல எடுப்பாங்க. ஒரு வாரம் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் தட்டு இங்கிட்டு பறக்க அங்கிட்டு பறக்க. அன்னைக்கு ஒருத்தன் முதல்ல பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்துட்டு மறுநாள் காலையில ஆஸ்பத்திரியில 20 தையல் போறேன். அங்க பொண்டாட்டிக்கு எத்து பல்லா இருந்திருக்கு. கிஸ் அடிச்சிருக்கேன், பல்ல எடுக்க முடியாது. பிறண்டு உருண்டு கத்திருக்கேன். அவங்க அப்ப நான் தான் சின்ன சின்ன ஏதோ சந்தோஷமா இருக்குன்னு வயக்காட்டுல போய் படுத்தாங்க. மறுநாள் பாக்குறேன் உதடு வேற மைசெட்ல எப்படி சிரிக்கிறாங்க. முத மைசெட்டு போட்ட ஆளுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு இதையே இந்த திருடுறாங்க. நம்ம பொண்ணை கொடுத்தா தானே மசுர கிசுர அத்தால அத்துருங்க. நீங்கள் அத்தனை பேருமே சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். காலையில வெறும் வயிற்றுலேயே ஒரு ஆப்பு சாப்பிடுங்க. சரியா? ஆப்பு பத்தலைன்னா 12 மணி கடை வந்து போய் ஒரு புள்ள சாப்பிடுங்க. அம்புட்டி சாப்பிட்டு போய் நீயே புளிய வெட்டி படுத்து. என்னத்த நம்ம நாடு அவ்வளவுதான் சரியில்லைங்க. நான் அதான் சொல்றேன், உங்களை மத்தியில பேசிக்கிட்டு இருக்க இந்த MKR 5 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய புளியானே. மேடையில உண்மையை சொல்றதுக்கு தைரியம் வேணும். நான் எப்பயுமே வந்து வெளிப்படையா பேசக்கூடிய ஆள் ஐயா. நீங்க எத்தனை பக்கம்னா நான் பாருங்க, ஒவ்வொரு